அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்க பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
என் பேர் வேல்முருகன், ஊர் இடையக்குறிச்சி, ஆண்டிமடம் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம்.
அண்ணா, இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் வந்து இப்போ எவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு வருஷம் ஆயிடுச்சுண்ணா, தாண்டிடுச்சு.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறது அது பெரிய விஷயமே இல்லை. நம்மளுடைய கால்நடைகளை பார்த்து பழகும் பொழுது வரும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. குளவி கூடுன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன குளவி கூடு, அது வந்து இந்த ஷெட்டு போடும் பொழுது ஒரு சின்ன மரத்தில் ஒரு சின்ன கூடு கட்டிருந்தது.
ஆமாம்மா.
அதை அழிச்சு எடுத்தாச்சு. அழிச்சு எடுத்த பிறகு ஒரு ஒரு வாரம் கழிச்சு இந்த முந்திரிகளிலே தான் வந்து தங்கி கட்டியிருந்தது. அந்த இடத்துல வந்து நான் என் ஒய்ஃபு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த இடத்துல உட்காந்துருப்போம், போவோம், கையை கெடுத்த கொண்டு எதுவுமே செய்யாது. வேற ஆள் அங்கேருந்து வந்தாலே அது ஒரு வாசம் அடித்தாலே உடனே பறந்து அசால்ட்டாக எங்கிட்ட ஆள் வருது கண்டுபிடிச்சி சொல்லும்.
ஆ.
ஏன் பறந்துன்னு பார்த்தாக்கா அங்கேருந்து ஆள் வருதுன்னு தெரியும்.
ஓ.
இந்த ஒரு கோழியில இருந்து தான் எனக்கு இவ்வளோ குஞ்சு முட்டை எல்லாம் உற்பத்தி பண்ணி கொடுத்தது.
ஆ. சரிங்க.
அதாவது வந்து இந்த தாய் கோழி வந்து ஒன்பதரை வருஷமாக ஆகுது என்கிட்ட இருக்குது.
ஓ.
நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணும்போது வீட்டுக்கு உள்ள நான்வெஜ் முட்டை எல்லாமே இதான் கொடுத்துட்டு இருந்தது.
சரிங்க சரிங்க.
இப்போ நான் வந்துட்டு இப்போ ஒரு பதிமூணு மாதத்துல குஞ்சு பறித்து அதுலேருந்து இனப்பெருக்கமாக்கி அதுலேருந்து இனப்பெருக்கமாக்கி தான் நமக்கு இந்த இந்த அளவுக்கு ஆயிருக்குது. பெட்ட குஞ்சு அதில் நமக்கு ஒரு பதினஞ்சு குஞ்சு கிடைச்சது. அதை வச்சு இனப்பெருக்கம் பண்ணனாக்க பதினஞ்சாச்சு, பதினஞ்சு வந்து திரும்ப ஒரு நாற்பதாச்சு, நாற்பது எண்பதாச்சு, ஒரு ஐநூறு வரைக்கும் இருக்குதுண்ணா. இப்போ இந்த ஒரு கோழி தான் நமக்கு வந்து இந்த கோழி பண்ண உருவானதுக்கு காரணம் இது ஒன்று தானே.
பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் நெருங்க போது இவ்வளோ நாள் இந்த கோழிகளை வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தானே. இப்போ சேல்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்களா?
சேல்ஸ் போயிட்டு இருக்குதுண்ணா. ஆரம்பத்தில் கோழியை தான் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து முட்டையும் தரேன், ஒரு நாள் குஞ்சும் தரேன், ஒரு மாதத்துக்கு குஞ்சும் தரேன்.
ஆனால் இப்போ நம்மக்கிட்ட சிறுவடையும் இருக்கு, பெருவடை சேவல்களும் இருக்கு. ஏன் அப்படி கலந்து விட்டுருக்கீங்க?
நமக்கு வந்து கறிக்காக வேண்டிய மார்க்கெட்டு நல்லா இருக்குது, அதுக்காக விட்டுருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு சிறுவடை தனியாக வச்சு பண்ணலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன். இதுதான் என்னுடைய ஷெட்டு. கோழி முட்டை இந்த கூடையில் விட்டுருக்கோம், எடுத்துக்கிறது. வலையும் சப்போஸ் வச்சுக்கிறது. மிஷின்லையும் யூஸ் பண்ணுறோம். மிஷினில் யூஸ் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு குஞ்சு கொண்டாந்து கோழியோட விட்டுருவோம். எதுவும் கொத்திக்காது போய்க்காது.
இல்லை, அதுதான் ஒரு டவுட்னா. இப்போ எல்லா கோழி குஞ்சு எல்லா சைஸ்லையுமே ஒரே இடத்துல இருக்கு, ஏன் எப்படி கொத்திக்காம இருக்குன்னு சொல்றீங்க?
ஒரே கோழியிலேருந்து வந்தது, கொத்திக்கிறதுக்கு வழியே கிடையாது.
ஓ சரிங்க.
வேற கோழி வந்துன்னா கொத்திக்கும். வாத்து இப்போ தற்காலிகம் வாத்து வச்சிருக்கோம். ஏழு வாத்து இருக்குது. மெயினாக வந்து பன்னிக்காக வேண்டி தான் வளர்க்குறது. அதனுடைய படுத்திருக்க ஏரியாவில் வந்து முந்திரி சருவு நிறையா சருவு இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து தேள் வந்தாலே சர்வசாரமாக கொண்டு விடுது.
ஓ
அது இல்லைனாக்கா பன்னி நிறைய இழப்புகள் வரும். அது தண்ணி வசதி பார்த்துக்கிட்டாக்கா நம்ம பன்னிக்கு ஊற்றி வச்சுக்கிற தண்ணியிலே படுத்துக்கும், அதை கூட இருந்துக்கும்.
சரிங்க. இப்போ வாத்துலாம் முட்டை இட்டுதுன்னா அடுத்த எப்படிங்க?
உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கோழியிலே வள வச்சு பொறிச்சு கோழியோட தான் நிற்கிது.
ஆ ஓ ஓ
வாத்து முட்டை யாராவது கேட்டாலும் கொடுக்குறது, குஞ்சு யாராவது கேட்டாலும் கொடுக்குறது.
கோழி ஏற்றுக்குதுங்களா?
கோழி ஏற்றுக்குது ஏற்றுக்குது. டிமாண்ட் அதிகமாக இருக்குது புறாவுக்கு.
ஆ
அதால் வேண்டி ஒரு ரெண்டு புறா வந்து ஆசையாக வச்சுருந்தேன்.
ஆ
இப்போ அது வந்து இனப்பெருக்கம் ஆகி ஆகிட்டே இருக்குது. இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு பத்து புறா பெரிய புறா இருக்குது.
ஆ
குஞ்சியில் ஒரு நாலு குஞ்சுங்க இருக்குது.
இப்போ எப்படி கூண்டுக்குள்ளேயே வச்சுறீங்களா, வெளியில் மேட்சுக்கு தான் போதானே?
ஃபஸ்ட்டில் ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு பதினஞ்சு நாள் கூண்டுள்ள வச்சுருந்தேன்.
ம்
அப்புறம் அதுக்கு பிறகு புறா இனப்பெருக்கம் உண்டாகி குஞ்சு உண்டாவ இங்கே போதுமான அளவுக்கு தீனி தருவோம். இல்லைனாக்கா வெளியில் போயிட்டு வந்து மேய்ஞ்சிட்டு வந்துடும். ஏரி குளம் தண்ணி கிடைக்கிற இடத்துல தண்ணி குடிச்சிட்டு வந்து சரியான முறையில் ஈவினிங் வந்துடும்.
இப்போ பக்கத்தில் விவசாய நிலங்களை வச்சுருக்கவங்களாம் ஏதாவது திட்டுவாங்களே?
விவசாய நிலம்னு இங்கே பார்க்க போனால் எதுவும் இல்லைங்க. முந்திரி தோப்பு தான் நம்ம ஏரியாவில். வேறு எதுவும் நமக்கு விவசாயம் கிடையாது. புறா கோழிலாம் போகிறதுலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதாவது வந்து நான் ஆசைப்பட்டு வாங்கின பண்ணி இந்த ஒரு இடத்துல தான் நான் வளர்க்குறது. ஆரம்ப ஸ்டேஜில் ரெண்டு தான் இருந்தது.
ஆ
இப்போ வந்து குட்டி கொஞ்சம் இனப்பெருக்கம் ஆயிடுச்சு. தண்ணி வசதிக்காக வந்து இந்த சின்ன ஒரு குட்டையை வெட்டி வச்சுருக்கேன்.
தண்ணி வசதி உங்களுக்கு கிடையாது?
தண்ணி வசதி எதுவும் இல்லைண்ணா. ஆமாம், டூ வீலர் வந்து குடத்துல எடுத்து வந்து ஊற்றிட்டு இருக்கிறேன். இப்போ
ஆ ஆ கோழி கூட பன்றி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
கோழியை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒரு ஆள் நமக்கு அதில் ஃபுல்லாக பொழுது டைம் ஆகுது. அதை கூட இதுவும் இருக்கட்டுமே, நமக்கு இதுக்கு தனியாக ஒரு ஆள் போட போகிறதில்ல.
ம் பழக்கத்துக்கு சரியாக வருதுங்களா?
ஆரம்ப ஸ்டேஜில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தவங்கள உன்னால் பழக்கம் பண்ண முடியும்னு சொன்னாங்க.
ஆ ஆ
நம்ம பழகிறத பொறுத்து, நம்ம பேசுகிறத பொறுத்து எல்லாத்தையும் அதை கேட்டுக்கும்.
ம்
என்ன சொன்னாலும் கேட்கும். இப்போ வா வீட்டுக்குனாக்கா வரும், படுனா படுக்கும், எது சொன்னாலும் கேட்கும்.
ம் ம்
அந்த அளவுக்கு பழக்கத்து வந்துச்சு. ஆமாம்,
இப்போ எங்கள்கிட்ட கெடாயே கிடையாது. இப்போ இனப்பெருக்கத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அதனுடைய பருவம் வந்துனாக்கா அந்த ஒரு வார கால டைமத்தில் குறைஞ்சது நாலு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இந்த பெட்டை பண்ணியை தேடி கெடா வரும்.
ஆ ஆ எங்கேருந்து வரும்? வேற ஒரு பண்ணையில இருந்தா எப்படிங்க?
நாலு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வேறு ஏரியாவிலேருந்து வந்துடும். இங்கேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் ஃபாரஸ்ட் காடு இருக்குது. மழை பெஞ்சுனாக்கா இங்கேருந்து பண்ணியை கூப்பிட்டுட்டு போவோம். அங்கே போயிட்டு விட்டோனாக்கா
ஏன் கூப்பிட்டு போவீங்க மேய்ச்சலுக்கா?
மே முந்திரி தோப்பில் வந்து கொண்டு விட்டாக்கா வள்ளி கிழங்கு, கவலைக்கிழங்கு, கிழங்கு செடிகள் நிறையா இருக்கும்.
ஆ சரிங்க.
அதை வந்து நோண்டி நோண்டி திங்க போவோம்.
ஆ
அப்படிங்கும்போது வந்து அந்த அடியினுடைய வாசத்தை வச்சு காட்டு பன்னியோட இங்கே வந்து இனப்பெருக்கம் ஆயிருது.
ஆ
நம்ம நம்ம பண்ணியில் இந்த வீடு வந்துட்டு ரெண்டு நாள் தங்கியிருக்கும்.
ஓ ஓ சூப்பர்ண்ணே.
அப்படி இல்லைனாக்கா அந்த டைம் முடிய போகிற டயத்தில் பார்த்து இல்லைன்னா இந்த நம்ம வளர்க்குற பெட்டை பண்ணி அங்கே போயிடும்.
ஆ அங்கே போயிடும்.
அங்கே போயிடும் போயிட்டு இனப்பெருக்கமாயிட்டு வந்துடும். குட்டி போகிற டைம் வந்துனாக்கா கொஞ்சம் பழக்கம் இல்லாத பண்ணி பக்கத்தாலே ஒரு நூறு மீட்ரு நூற்றம்பது மீட்ரு தூரத்துலேயே போட்டுரும்.
ஆ
பழக்கமான பண்ணி குறைஞ்சது அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும்.
அஞ்சு கிலோமீட்டர் போமா?
அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும்.
ஆ
அங்கே போயிட்டு நல்லா கூடு நல்லா அழகாக பண்ணி வைப்போம்.
ஆ
முந்திரி இலையோ மாமரத்து இலையோ மெலாத்த எல்லாத்தையும் அள்ளி ஒடிச்சு மூடி வச்சிடும். அடுத்து படுத்து பிறகுற அளவுக்கு வச்சிடும். குட்டி போட்டு ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் மேக்சிமம் யாரையுமே கெடுத்த விடாது. ஆடோ மாடோ பன்னியோ கோழியோ குரங்கோ யாருமே கெடுத்த போக முடியாது.
ம்
சப்போஸ் நல்ல பழக்கமானவங்க வந்து பண்ணி வளர்த்தவங்க கிட்ட போனாக்கா வாசம் அடிச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கும். அதே போல் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அது குட்டியை பாதுகாப்பாக அழிச்சிக்கிட்டு தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்துடணும். நம்ம பண்ணியே வந்து இந்த இடத்துல குட்டி போடாமல் ரொம்ப தூரம் போய் தான் போட்டுது. நாலு நாள் கழிச்சு அது பாதுகாப்பாக அதனுடைய குட்டி.
அது குட்டி போட்டுடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க அவ்வளோ தூரத்தில் போய் போட்டா?
தோப்புக்காரங்க எங்கள் தோப்பில் ஒரு பண்ணி குட்டி போட்டுன்னு சொல்லி யார்கிட்டயும் வந்து சொல்லுவாங்க.
ஓ, இப்போ இந்த எதிர்ப்புகள்லாம் இருக்குங்களா பன்றி வளர்ப்புல?
அவங்க மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே அதை ஒரு கேவலமாக தான் நினைக்கிறாங்க.
ஆ.
ஆரம்ப ஸ்டேஜில் வாங்கிட்டு வந்து ஒரு மூணு நாள் எங்கள் சொந்த சித்தப்பா வந்து பார்த்துட்டு சிரிச்சார். இதெல்லாம் நமக்கு பொழப்பானாரு.
ம்.
இப்போ வந்து பார்த்துட்டு அது குட்டி போட்ட பிறகு இது குட்டி என்ன ரேட்டுனாரு, ஒன்று ஒன்று பதினஞ்சாயிரம் குட்டி அப்படின்னு சொன்னதுமே பரவாயில்ல இன்னும் ரெண்டு வாங்கிடலாமே அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ. ஓகே. இது நல்ல மார்க்கெட்டிங் இருக்குங்களாண்ணா இப்போ?
ஒரு ஒரு நேரம் நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயே சேல்ஸ் ஆகுது நானூற்றி ஐம்பது ஐநூறு கிலோ, ஒரு கிலோ இப்போ சேல்ஸ் ஆகுது.
ஆ. கிலோ எப்படி டைரக்ட் சேல்ஸால் நீங்கள் கறியாக போடுறீங்களா?
நமக்கு கறி போடுறது அனுபவம் கிடையாது.
சரிங்க.
முன்னாடி உள்ள ஆளுங்க போட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நான் உயிரடையாக கொடுத்துட்றது.
உயிரடை முந்நூற்றி இருபது முந்நூறு தான் போகுதுன்றாங்க, நீங்கள் நானூறுக்கு மேலே சொல்கிறீங்களே.
இல்லை, கறி போட்ட பிறகு நானூற்றம்பது ஐநூறு கிலோ விற்கிறாங்க.
ஓ ஓ சரிங்க.
உயிரடை முந்நூறு முந்நூற்றி இருபது அப்படி போயிட்டு இருக்குது.
ஆ சரி சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த மாதிரி நிறைய பறவை இனங்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கும்போது நோய்கள் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா? அந்த மாதிரி வந்திருக்குங்களா?
நோய்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அதாவது வந்து வேற வேற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு அதை வந்து நம்ம பயன்படுத்தினாக்கா வந்து நோய்கள் வரும்.
ம்.
நம்மளது வந்து இயற்கையாக ஒரே இடத்துல வந்து உற்பத்தி ஆகுறது அப்படிங்கும்போது வந்து அதுக்கு எந்த விதமான ஒரு நோய் இன்ன வரைக்கும் வந்தது கிடையாதுண்ணா.
சரி சரி. ஆனால் இப்போ இவ்வளோ விஷயங்களை பண்ணும்போது நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்ல, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக வேணும்.
ஆ.
இவங்க தான் என்னுடைய ஒய்ஃபு.
ஆ.
எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருக்கிறது இவங்க மட்டும்தான்.
சரி.
மற்ற வீட்டுக்கு போனாலும் அவங்க தான் இருப்பாங்க.
ம்.
ஏதாவது கோழி உடம்பு சரியில்லை போலனாலும் அவங்க தான் பார்த்து சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், பசங்கள்லாம் வெளில இருக்காங்க.
ம்.
எங்களுக்கு எல்லாமே வந்து துணையாக இருக்கிறது இத்தனை உயிரினங்கள் தான் எங்களுக்கு துணையாக இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது.
ம். சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கண்ணா. நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
அது இந்த பஞ்சு வளர்ப்பு சம்மந்தமாக, வாத்துகள் சம்மந்தமாக நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுண்ணே.
ஆ சரிங்கண்ணா.
ஸோ இன்னொரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு நல்ல வருமானம் எடுக்கிறதுக்கான வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறத நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேண்ணா.
ம்.